அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Ammu kitchen vlog. நம்ம வீட்டில் வெண்டைக்காய் சில்லி எப்படி செய்கிறதுன்னு வாங்க நம்ம பார்க்கலாம். அரை கிலோ வெண்டைக்காவை கழுவிட்டு ஒரு கிளாத் வச்சு தொடச்சிட்டு மேல் பாகமும் கீழ் பாகத்தையும் கட் பண்ணிவிட்டு இப்படி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காயே பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி வெண்டைக்காய் சில்லி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து நீங்கள் எப்போ செஞ்சு தரீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இந்த வெண்டைக்காய் சில்லி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே ஈவனாக நாலாக வெ கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாமே கட் பண்ணி இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ரெண்டு ஸ்பூன் கடல மாவு, ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாங்க. நான் உப்பு போடுறத காமிக்கிறத மறந்துட்டேங்க, நீங்கள் மறக்காமல் உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலாவும் வெண்டைக்காயும் ஒன்றா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துடலாம். கொஞ்சமாக கையில் தண்ணி தொளிச்சு விட்டு இதை பரட்டி விட்டுறலாங்க. நம்ம எலுமிச்சம்பழம் ஊற்றிருக்கிறதுனால அந்த வழுவழுப்பு தன்மை இருக்காது. பாருங்கள், நல்லா மசாலா எல்லாத்துலேயும் ஒன்றா சேர்ந்துருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நாம் பரட்டி எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணுங்க. இப்போ இது அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதுமே இது ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். நம்ம இந்த வெண்டைக்காய் போட போகும்போது அடுப்பை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் சில்லி. குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை செஞ்சு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க, நல்லா ரெடியாகி வந்துருச்சு வெண்டைக்காய் சில்லி. இது எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் கா ஐக்கனை தட்டிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். பாருங்கள், எவ்வளோ ஸ்கிரிப்டியாக வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.